மக்களே, இது நான் இப்போ செய்கிற கைத்தொழில் லஞ்ச் பேஸ்கட். நீங்களும் செய்யலாம். இதை பார்த்து கற்றுக்காங்க மக்களே. அந்த வயரை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று விட்டு அப்படியே பின்னிட்டே வரணும். நீங்களும் பின்னி பார்த்து பின்னி பழகிக்காங்க. இது நான் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்தே செய்கிற மக்களே. பார்த்து ஆதரவு கொடுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள் மக்களே. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒரு 4 டேப் வச்சு அப்படியே பின்னி கொண்டு வரணும் சுற்றி. அந்த இருக்குது பார்த்தீங்களா டேப்பு, இதை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அப்படியே பின்னி கொண்டு வரணும், சுற்றி கொண்டு வரணும். அப்படியே பாருங்கள். அந்த முனையை கொஞ்சம் ஊச்சா செதுக்கி விட்டுக்கணும். அப்படின்னா சொறி விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த முனையை கொஞ்சம் வெட்டி விட்டுக்கிட்டா ஈஸியாக இருந்தால் பார்த்தீங்களா. அப்படியே வரிசையாக பின்னி பின்னி அப்படியே சுற்றி கொண்டு வரோம் பாருங்கள். கொஞ்சம் ஒரு 4 லைன் மொதல் வருஷம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஒரு மஞ்சள் டேப் அப்படி ஊடையில் ஊடையில் அப்படியே எடுத்து ஒன்று விட்டு ஒன்று உள்ளே ஒன்று வெளியே அப்படியே விட்டு விட்டு எடுத்து அப்படியே மெதுவாக கொஞ்சம் மொதல் ஸ்டெப்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்களா, மொதல் ஸ்டெப்பு பின்னி முடித்தாச்சு. அந்த கீழே தொங்குதில் அந்த வயர்லாம் சொறி விட்டது மக்களே பாருங்க. சொறி விட்ட வயர் நல்லா நல்லா அழகாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நான் அப்படியே வரிசையாக வச்சு இன்னும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே பின்னிட்டே போக வேண்டியது. இந்த மாதிரி வயரை அளந்து நீங்கள் வெட்டி வச்சுக்கணும். நாலு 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 வயர் வைக்கலாம், 3 3 வயர் வச்சு மேலே மேலே வச்சு பின்னலாம். நான் வச்சுருக்க வயர் வந்து மொத்தம் 11 ஸ்டெப்பு வச்சுருக்கேன். ஒரு வயர் ஒரு டேப்புக்கு ஒரு ஸ்டெப்பு. நான் 11 ஸ்டெப்பு வச்சுருக்கேன். மொதல் 4 வச்சாச்சு. ஒரு பக்கம் வச்சு முடிச்சிட்டுனா ஜாயிண்ட் வர்ற இடத்துல அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இன்னொரு திருப்பு வச்சு தொடங்கணும். இப்போ அந்த ஜாயிண்ட் வச்ச இடத்துலையே தொடங்கக்கூடாது, அசிங்கமாக இருக்கும்.
ஒரு பக்கம் ஜாயிண்ட்டு முடிச்சுன்னா அப்புறம் மறுபக்கம் அடுத்த ஜாயிண்ட் வர்ற மாதிரி வச்சு தொடங்கணும். அப்படியே மலை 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 மலைன்னு என்ன ஈஸியாக பின்னிடலாம். சீக்கிரமாக உயர்ந்துடும். பார்த்தீங்களா? பின்னி முடித்து ரெண்டாவது ஸ்டெப்பு முடிச்சாச்சு, தொடங்கி முடிச்சாச்சு. எவ்வளோ மேலே வந்துட்டு பார்த்தீங்களா? 4 4 8 8 ஸ்டெப்பு வச்சாச்சு. இன்னும் அடுத்து 8 ஸ்டெப்பு வச்சாச்சு. இன்னொரு 3 டேப் போட்டால் அப்புறம் மடக்கி உள்ள விடுறது முடிஞ்சது. இன்னொரு 3 டேப் அளந்து வெட்டு தான் பாருங்கள். ஏற்கனவே அளந்து மடக்கி அதில் வச்சுருந்தேன். அது இப்போ அளந்து அப்படியே வெட்டி இப்படி தான் அளந்து வெட்டணும். அளந்து வெட்டிட்டு அந்த லாக் பண்ணி விட்டதை அப்படியே எடுத்து விட்டுட்டு முடிச்சிருந்தோம்ல, அதுக்கு மறுபக்கம் வச்சு அப்படியே ஒன்று உள்ளே ஒன்று வெளியே ஒன்று உள்ளே அப்படியே வச்சு விட்ரு டேப்பை ஒரு 3 டேப்பை அப்படியே வைக்கும். நல்லா பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டுனா மக்களே ரொம்ப இடுப்பு வலிக்கு. பின்னி முடிச்சாச்சு மக்களே. அந்த 11 ஸ்டெப்பு வச்சாச்சு. இப்போ என்னென்னா இந்த 3 டேப் வச்சு 2 ஊதால டேப்பு ஒரு கலர் டேப் வச்சு உள்ளே அந்த வயரை அவ்வளோத்தையும் மடக்கி உள்ளே சொருக போகிறோம். இப்படி ஒன்று ஒன்று இப்படி வச்சுக்கிட்டு சொருக போகிறோம்.
கொஞ்சம் க்ளோஸாக எடுக்க முடியல மக்களே, கொஞ்சம் லாங்காக தான் எடுக்க முடிஞ்சது. எடுக்க நான் மட்டும் தான் அப்படி செட் பண்ணி தான், ஒரு ஆள் செட் பண்ணி தான் வச்சுட்டு தான் எடுக்கணும். பக்கத்தில் எடுக்க வைக்கனால நம்மகிட்ட சாண்டு கிடையாது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஏதாவது நமக்கு ஒரு வருமானம், கைத்தொழில். சும்மா செவுத்துக்குள்ளேயே நாலு செவுத்துக்குள்ளே இருந்தாலே போர் அடிக்கும் மக்களே. அதனால் இதே மாதிரி ஏதாவது ஒரு சிறு தொழில் செய்தால் நமக்கு நல்லாயிருக்கும், டைம் போகும். அப்படியே ஒன்று விட்டு ஒன்று உள்ளே, அப்புறம் மொத்தமாக உள்ளே விட்டு சொருகணும். அதுக்கப்புறம் ஒரு டேப் மட்டும் எடுத்து உள்ளே ஓடி விட்டு இப்படி வைக்கணும். இப்போ காமிப்பேன் பாருங்கள், இப்போ காமிக்கேன். இந்த பார்த்தீங்களா, இப்படி உள்ளே சொருகணும்னா இப்போ பாருங்கள், அந்த வயரை வச்சு இப்போ காமிப்பேன் பாருங்கள். இந்த இப்படி இழுத்து விட்டு அடுத்த வயரை அந்த பாருங்க, ஒரு டேப் ரோஸ் கலர் டேப் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு உள்ளே கூடி விடணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டேப்புக்கு மேலே கூடி உள்ளே சொருகி விட்டால் அசிங்கமாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, அந்த ரோஸ் கலர் டேப்புக்குள்ளே கூடி ஒன்று விட்டணும். அப்புறம் அந்த ரோஸ் கலர் சேர்த்து டேப்பை சேர்த்து உள்ளே விட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த வயரு பார்த்தீங்களா, அப்படி மேலாமல் சொருவுனா அசிங்கமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த ரோஸ் கலர் டேப்பை எடுத்து அந்த இதை உள்ளே விட்டு சொருகணும். அசிங்கமாக இருக்கனால நீட்டாக இருக்கும் கூட. ஒரு வயரு மொத்தமாக சொருகணும், இன்னொரு வயரு ஒரு ரோஸ் கலர் வயரை எடுத்து விட்டு உள்ளே வச்சு சொருகணும். இந்தா சொருகி முடிக்க போகிறோம் பாருங்கள் மக்களே. அதை கட் பண்ணி விட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஏற்றவாறு கட் பண்ணி விட்டு அந்த ரோஸ் கலர் வயரும் சொருகி விட்டுட்டு நல்லா மஞ்சள் கலர் டேப்பை அப்படியே சொருகி விட்டு முடிக்க போகிறோம். நல்லா சொருகி முடிச்சாச்சு.
உள்ளே லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே அப்படியே ஓடிட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணால் வேலை முடிஞ்சது. அதை அப்படி வெட்டி விட்டுறணும். எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியை வெட்டி விட்டுட்டு அவ்வளோதான். இந்தா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருக்கா? இனிமேல் இதை என்ன செய்யணும்னா, கொஞ்சம் ஊடையில் ஊடையில் கேப் இருக்கும், லூஸாக பண்ணியிருப்போம்ல, அதை டைட் பண்ணணும். இப்போ இழுத்து டைட் பண்ணுவோம் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா அப்படியே இழுத்து இழுத்து நம்ம டைட் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். அந்த அப்படியே அதான் இருக்குது பற்றில லூஸ் லூஸாக அதை இழுக்கும். அப்படின்னா தான் அது டைட் ஆகும், நல்லா கூட நெருங்கி வரும். அதை லூஸ் பண்ணிவிட்டு அப்படி லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி விட்டு அப்படியே சுற்றி கொண்டு வரணும் மக்களே. பாருங்கள், டைட் பண்ணி டைட் பண்ணி டைட் பண்ணி நல்லா டைட் பண்ணிவிட்டு அப்புறம் லைட்டாக தூக்கி விட்டு இழுத்து விட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சொருவுறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சொருகிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இழுத்து விட்டு பாதி சொருகிட்டு அவ்வளோ நெருங்கி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அப்படியே சுற்றி வந்து உங்கள்கிட்ட காமிக்க பாருங்க.